இருநூறு வருடம் பழக்கமுள்ள, பார்ப்பதற்கு அச்சம் தரும் மர்மங்கள் நிறைந்த ஒரு அரண்மனைக்கு தான் நாம் போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்களே இந்த இடத்துக்கு வருவீங்க. பனி மூடிய காட்டுப்பாதையோட மத்தியில் உயர்ந்த மரங்களுக்கு இடையில கேரளா இடுக்கி மாவட்டத்தில் உள்ள குட்டிக்கானம் அம்மச்சி கொட்டாரம். அம்மச்சி என்றா அம்மா என்றும், கொட்டாரம்னா அரண்மனை என்றும் அர்த்தம். இந்த கொட்டாரம் புரியாத புதிரையும் வரலாற்றையும் கொண்டுள்ளது. திருவிதாங்கூர் மகாராஜா ஸ்ரீ மூலம் திருநாள் இந்த அம்மச்சி கொட்டாரத்தை கட்டினார். அவரோட சகோதரிக்கு ராணி பதவியும் மனைவிக்கு அம்மச்சி பதவியும் வழங்கப்பட்டது. மனைவிக்காக கட்டப்பட்டதால அந்த அரண்மனை அம்மச்சி கொட்டாரம் என்று அழைக்கப்படுது. ஒரு காலத்துல திருவிதாங்கூர் வம்சத்தோட கோடைக்கால இல்லமாக செயல்பட்டது. இன்று ஒரு அரண்மனைங்கிற பெயரை கொண்டிருந்தாலும் சிதைந்த நிலையில உள்ளது. இதோட மகத்துவம் காலப்போக்கில் மங்கி போனது. இந்த கொட்டாரத்தை ஒரு முதியவர் காவல் காத்து வாரார். அவர்கிட்ட உள்ளே போகலாமான்னு அனுமதி கேட்டோம். அவரும் சரி, ஆனால் வீடியோ ஒன்றும் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னார். அவருக்கு தெரியாம தான் வீடியோ எடுத்தோம். அந்த முதியோரோட பேர் தர்மலிங்கம், தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அவர்தான் அந்த அரண்மனையோட சரித்திரத்தை பற்றி சொன்னார். ஒவ்வொரு வருடமும் ஜனவரி முதல் ஏப்ரல் வரை இங்கே தான் ராஜா இருப்பார். இந்த ஹால் தான் பார்லிமெண்ட். பல முக்கிய தீர்மானங்களும் இங்கே தான் நிறைவேற்றப்பட்டது. அங்கிருந்து மற்ற அறைகளுக்கு சென்றோம். இது ஒரு நாலு கட்டு அரண்மனை. நடுவில் செடிகள் நட்டு வளர்க்கப்பட்டுள்ளது. இங்கு அநேக அறைகள் உள்ளது. ஆனால் எந்த ஒரு அறையிலும் வெளிச்சம் இல்லை. அப்போதான் தூரத்தில் ஒரு சவப்பெட்டி இருப்பதை பார்த்தோம். அது எங்களோட பயத்தை மேலும் கூட்டியது. அருகே சென்று பார்த்தோம். ஷூட்டிங்காக வைக்கப்பட்டதுன்னு கூட வந்தவங்க சொன்னாங்க. இந்த அறையோட மேல்கூரை உடைந்ததால இங்கே மட்டும் நல்ல வெளிச்சம். உள்ளேயே காட்டு செடிகள் வளர்ந்துருக்கு.
இந்த அறைக்கு உள்ளே போகவே பயமாக இருந்தது. இது அந்த காலத்தில் பயன்படுத்தின ஸ்ப்ரிங் கட்டில். இருட்டாக இருந்த காரணத்தினால மற்ற அறைகளை வீடியோ எடுக்க முடியலை. வெளியே இறங்கும்போது அந்த முதியவர் எங்கிருந்து வாரீங்கன்னு விசாரிச்சாரு. இது அரண்மனைக்கு வரும் மற்றொரு பாதை. அந்த வழியே திரும்பி போனோம். சுற்றிலும் காடு. கொட்டாரத்தை சுற்றியுள்ள இருபத்தி ஐந்து ஏக்கர் இந்த அம்மச்சி கொட்டாரத்துக்கு சொந்தமானது. போகும் பாதையோட ஓரத்தில் சிறிய படிக்கட்டுகள் காணப்பட்டன. அங்கே என்ன இருக்குன்னு பார்க்க அந்த படிக்கட்டுகள் வழியாக இறங்கி போனோம். யானைகள் நடமாடும் இடம் என்பதால் செல்ல பயமாகவே இருந்தது. தூரத்தில் ஒரு பாலம் இடிந்து காணப்பட்டது. வெயில் காலமாக இருந்ததால் தண்ணீர் வத்தி இருந்தது. அந்த பாலத்தில் ஏறி போனோம். பெரிய வெள்ளம் வந்தப்போ பாலம் இடிந்திருக்கு. இதுதான் நாங்கள் இறங்கி வந்த வழி.
அழகான ஒரு குளம், நடுவில் சுவர் கட்டியிருக்காங்க. இந்த பகுதியே மயான அமைதியாக காணப்பட்டது. உடனே திரும்பி போயிடலாம்னு முடிவு பண்ணோம். அந்த அளவுக்கு புதிராகவே இருந்தது இந்த குளம். இந்த அம்மச்சி கொட்டாரத்தில் ரெண்டு ரகசிய வழிகள் உள்ளதாம். அதில் ஒன்று தான் அங்கே உள்ளதோன்னு பேசிக்கிட்டே நாங்கள் நடந்தோம். ஒரு ரகசிய வழி அம்மச்சி கொட்டாரத்திலிருந்து பீரிமேட்டில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணசாமி கோயில் வர உள்ளதாம். வாகமன் படந்தம்பாறை வாரவங்க இந்த அம்மச்சி கொட்டாரத்தை கட்டாயம் பாருங்க. ஒரு புதிய அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த இடத்தை பற்றின உங்கள் கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.